அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய செவ்வாய் பொழுதின் மாலை உற்சாக வணக்கம். 21ஆம் தேதி மே மாதம் 2024 மற்றும் ஒரு செவ்வாய் மாலை பொழுது நேரலையோடு இணைந்திருக்கின்றோம். இப்பொழுது ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரத்தோடு இணைகின்றோம். இன்றைய நாளில் செய்திகளுடன் வரும் செல்வி நித்யானந்தன் அவர்கள், அவரை தொடர்ந்து நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் தொடர்ந்து செல்வி நித்யானந்தன் அவர்கள் இணைய காத்திருக்கின்றார்கள். இருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றோம். இனிய மாலை உற்சாக வணக்கம். வாருங்கள்.
வணக்கம். இங்கிலாந்து செய்திகள் செய்தி தொகுப்பு. நகுலா தில்லைத்தேவன். செய்திகளை வாசிப்பவர் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன். லண்டனில் 1:20 மணியளவில் 490வது இலக்க பேருந்து நடுவீதியில் தீப்பிடித்து எரிந்ததாக தெரிய வந்துள்ளது. கரும்புகை வீதியை மூடிய நிலையில் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க போராடியதாகவும் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. லண்டனில் பல நூலகங்கள் மூடப்படும் ஆபத்தில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. கிராம சபைகளின் வரவு செலவு திட்டங்கள் தொடர்ந்த பிரச்சனைகளை எதிர்நோக்குவதாகவும் இதனால் நேரத்தை குறைக்க முன்மொழிந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. லண்டன் கொலிண்டலில் நிலத்தடி புகையிரத நிலையத்தில் அதிகாலை 1:30 மணியளவில் இறங்கிய ஒருவர் விரைவாக செல்ல எண்ணியதால் தண்டவாளத்தில் நடந்து சென்றபோது மின்சாரம் தாக்கி உடனே இறந்ததாக தெரிய வந்துள்ளது. பிரித்தானிய இளவரசர் கரிமேகன் தம்பதியரின் 7வது திருமண நாள் 19ஆம் தேதி கொண்டாடினார்கள். பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள் மனைவியும் ஜூன் 6ஆம் தேதி பிரான்ஸ் நாட்டுக்கு செல்ல உள்ளதாக தெரிய வந்துள்ளது. வேல்ஸ் இளவரசி நோய்வாய்ப்பட்ட பின்னர் இதுவரை பொது நிகழ்ச்சிகள் மற்றும் அவரது பணிகளில் ஈடுபடவில்லை என BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் 2024 200 வங்கிகள் மூடப்பட இருப்பதாகவும் 9 வருடங்களில் இதுவரை 6000 வங்கி கிளைகள் மூடப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் 8 பார்க்லேஸ் வங்கிகள் பூட்டப்பட உள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் தெரிவித்துள்ளது. லண்டனின் வீட்டில் பதிவு செய்யப்பட்ட எக்ஸல் புள்ளி நாய் கடித்து 50 வயது பெண் திங்கட்கிழமை இறந்துள்ளார். ஆயுதம் தாங்கிய நகர காவலர் கைப்பற்றியுள்ளதாகவும் வீதியில் நாய்கள் குரைக்கும் சத்தம் கேட்டு பொதுமக்களும் பார்த்துள்ளதாக BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் ஒரு செய்தி தொகுப்புடன் இணைந்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
செய்திகள் தயாரிப்பு நகுலவதி தெளித்தவனர்கள் வாசித்தவர் செல்வி நித்யானந்தன் அவர்கள்.
உற்சாகமான இரவு வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன்.
வாரம் 569. வாழ்த்துக்கள்.
இலங்கையில் கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் மற்றும் விற்பனை பெறுமதி சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இலங்கைக்கு உரித்தானது என கூறப்படும் தங்கம் போல மின்னும் அபூர்வ தவளை இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை வஸ்கடுவ பிரதேசத்தில் உள்ள விடுதி ஒன்று அறையொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த நபரொருவர் அங்கிருந்த வெளிநாட்டு பெண் ஒருவரிடம் கத்தியை காண்பித்து அச்சுறுத்தி 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டு தப்பிச் சென்ற சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு ஒன்றை கிடைத்துள்ளதாக களுத்துறை வடக்கு நகர் காவலர் தெரிவித்துள்ளனர். கனடாவின் பிரின்ஸ் எட்வர்ட் தீவு மாகாணத்தில் சமீபத்தில் குடியேற்றவாசிகள் எண்ணிக்கையை குறைப்பதற்காக குடியேற்ற விதிகளில் சில திருத்தங்களை செய்துள்ளது. அவ்விதிப்படி எட்வர்ட் தீவு மாகாணத்தில் வசிக்கும் இந்திய மாணவர்கள் மற்றும் பணியாற்றுபவர்கள் கனடாவில் இருந்து வெளியேற வேண்டும். ஆனால் இந்திய மாணவர்கள் திடீரென அமுல்படுத்தப்பட்டுள்ள இம்முடிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 2 வாரங்களாக போராடி வருகின்றனர். வரும் 23ஆம் தேதி எட்வர்ட் தீவின் சார்லட் டவுனில் போராட்டம் தொடர்வதாக கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். கனடா ஒன்டாரியோ மாகாணத்தின் வடக்கு கிங்ஸ்டன் பகுதியில் விபத்தில் மேலும் 5 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்கு வங்கத்தில் பாரத் சேவா ஆசிரமத்தின் மீது அவதூறு கருத்து பரப்பிய அம்மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி மன்னிப்பு கேட்க கூறி ஆசிரம நிர்வாகி சுவாமி பிரதீப் தானந்தா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். கனடாவில் சுமார் $5 லட்சம் பெறுமதியான விலாங்கு மீன் குஞ்சுகள் மீட்கப்பட்டுள்ளன. ஜப்பானில் மனைவியை வாழைப்பழ தோலால் அடித்து தாக்கிய கணவன் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரஸாகி வருகின்றது. ஐரோப்பாவைச் சேர்ந்த நாடுகளுக்கு செல்ல வழங்கப்படும் செங்கன் விசா கட்டணம் உயர்த்திருப்பதாக ஐரோப்பிய ஆணையம் தெரிவித்துள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். பிரீமியர் லீக் தொடரில் இறுதிப் போட்டியில் மான்செஸ்டர் சிட்டி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியுள்ளது. பயனற்ற ஆனால் வரலாற்று மதிப்புமிக்க சில பொருட்கள் லட்சக்கணக்கில் ஏலம் விடப்படுகின்றன. அதேபோல் அர்ஜென்டினா கால்பந்து ஜாம்பவான் லியோனல் மெஸ்ஸி 23 ஆண்டுகளுக்கு முன்பு கையெழுத்திட்ட கைக்குட்டை ஒன்று $965,000 ஏலம் போயுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
சிறப்பு, நன்றி, வணக்கம். செய்தி வாரம் 569 இடம்பெற்று இன்று பொழுது நிறைவுக்கு வருகின்றது. ஆரம்ப செய்திகளை நகுலவதி தில்ல தேவனர்கள் செய்திகளை கொடுக்க வாசித்தளித்திருந்தார் செல்வி நித்யானந்தனர்கள். தொடர்ந்து வந்த செய்திகள் தானாகவே செய்திகளை தயாரித்து வாசித்தளித்திருந்தார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். இரண்டு செல்வி நித்யானந்தன் அவர்களுக்கும் நகுலவதி தில்ல தேவனர்களுக்கும் நிரந்தர வாழ்த்துக்களை கூறியபடியே நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.